கவலைப்பட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? தமிழகத்தை பொறுத்தவரையில இது மாதிரியான சடங்குகளும் சம்பிரதாயங்களும் அநியாயங்களும் மூட பழக்க வழக்கங்களும் தவறான கொள்கை கோட்பாடுகளிலும் இருந்து கொண்டிருந்த அந்த மக்களை தட்டி எழுப்பி அவர்களுடைய அறிவு கண்களை திறந்து குர்ஆனுடைய வசனங்களையும் நபிவழியையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி ஏகத்துவ கொள்கையின்பால் அழைப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் நமது ஜமாத், நம்ம ஜம்மியத்து அஹ்ல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற அமைப்பு. இன்னைக்கு மகத்தான கிருபையினால் இன்னைக்கு தமிழகத்தில் 100க்கு மேற்பட்ட இதை மாதிரி இன்னைக்கு இந்த கம்பத்தில் இருக்கக்கூடிய மர்க்கத்து மாதிரி தமிழகத்தில் கன்னியாகுமரியிலிருந்து ஆரம்பித்து சென்னை வரை 120க்கு மேற்பட்ட மர்க்கத்துகள் கேந்திரங்களை இன்னைக்கு உருவாக்கி அதன் மூலமாக லட்சக்கணக்கான மக்கள் ஷிர்க்கிலிருந்து காப்பாற்றப்பட்டு தௌஹீத் பக்கம் வந்திருக்கிறார்கள். இது அல்லாஹ் செய்த மாபெரும் கிருபை. இது அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றி செலுத்த வேண்டும். ஆனால் இதை தெரியாத மக்கள் இதை பார்த்து பொறாமைப்படுகின்ற சிலர் தங்களை தாங்கள் மட்டும்தான் சுத்தமான கொள்கை உடையவர்கள், நாங்கள் தான் இந்த மார்க்கத்தை சொல்ல பிறந்தவர்கள், வேற யாரும் இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடாது, சொல்றதுக்கு தகுதி இல்லை என்ற ஒரு தவறான ஒரு விளக்கத்தை மக்களுக்கு கொண்டு வந்து உண்மையான இந்த மார்க்கத்தை புரிந்து இந்த சத்திய பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய அவங்கள அவங்க தவறான முத்திரைகளை குத்தி இவர்களெல்லாம் ஹிஸ்பியத்துடையவர்கள், இவர்களெல்லாம் பிரிவினைவாதிகள், இவர்களெல்லாம் இயக்க வெறி பிடித்தவர்கள், மடத்த அறியாமையின் காரணத்தினால சில சின்ன பையன் மாதிரி மார்க்கத்தை சரியா புரியாதவங்கள்லாம் இந்த பேஸ்புக்கு இந்த வலைத்தளங்கள்ல எல்லாம் தப்பு தவறுமா மார்க்கத்தை வழங்கி வச்சுக்கிட்டு ஹிஸ்பியத் அல்லாவுடைய நம்மெல்லாம் ஹிஸ்பி, நம்மெல்லாம் ஹிஸ்பு. யாருடைய ஹிஸ்பு? ஹஸ்பு, அல்லாவுடைய ஹிஸ்பு, ஹிஸ்புல்லா. ஹிஸ்ப் என்றால் எனது பட்டாளம். ஹிஸ்பியத்து நம்ம ஹிஸ்பியத்து கொள்கை வெறி பிடித்த ஹிஸ்பியத், தௌஹீதிலே ஹிஸ்பியத், ஷிர்கை ஒழிப்பதிலே ஹிஸ்பியத். அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கான், அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்ம தியாகம் பண்ணி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு, அல்லாஹ்வுடைய புகழ் ஓங்கச் செய்வதற்கு நமக்கு முன்னால் சென்ற அல்லாஹ் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட சத்திய சஹாபாக்கள், அந்த சலபு சாலிஹீன்கள் எப்படிப்பட்ட தியாகத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லி இந்த மார்க்கத்தை நிலைநாட்டார்களோ அப்படிப்பட்ட தியாகத்தை செய்து இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த ஜமாஅத்து தான் நம்ம ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் உள்ளது. நம்மெல்லாம் ஹிஸ்புல்லா, நாங்கள் அல்லாஹ்வை சார்ந்தவர்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னான், அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன். குர்ஆன் சொன்னான், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஹிஸ்பல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஹிஸ்ப் இருக்கா இல்லையா, அவர்கள் தான் வெற்றியாளர்கள்.
ஆனா ஷைத்தானுடைய ஹிஸ்பு இருக்கிறது. ஷைத்தானுக்கும் பட்டாளத்தை அல்லாஹ் அதையும் சொல்லி காமிச்சாரு. அது ஷைத்தானுடைய ஹிஸ்பு இருக்கிறத அவங்கள அலா என்ன ஹிஸ்புல்லாஹி உமுல் ஹாசிரூன், அவர்கள் நஷ்டவாளிகள், தோல்விவாளிகள். ரெண்டையும் அல்லாஹ் சொல்றான். ஹிஸ்புல்லா இருக்குது, ஹிஸ்பு ஷைத்தான் இருக்குது. நாம் எந்த ஹிஸ்பை சேர்ந்தவர்கள்? ஹிஸ்புல்லா, அல்லாஹ்வுடைய பட்டாளத்தை, அல்லாஹ்வுடைய கூட்டத்தை சார்ந்தவர்கள். நம்முடைய பணி, நம் ஜமாஅத்துடைய பணி, அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் ஜமாஅத்தை யார் எதிர்த்தாலும் யார் விமர்சித்தாலும் அதையெல்லாம் நாம் காது கொடுத்து கேட்காமல் நம்முடைய நோக்கம் இன்னைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தின் பெயரால் சமூகத்திலே பரவி இருக்கக்கூடிய அனாச்சாரங்கள், அக்கிரமங்கள், அது முஹர்ரம் மாதத்தின் பேரால் பரவி இருக்கக்கூடிய அக்கிரமங்கள், அனாச்சாரங்களாக இருந்தாலும் சரிதான், மற்ற மாதங்களில் இந்த முஸ்லிம்கள் கடைபிடிக்கக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் தான் இஸ்லாத்துக்கு விரோதமான செயல்களை, குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் எதிரான செயல்களை, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்பாத அத்தனை செயல்களையும் எதிர்த்து அல்லாஹ் ஒருவன் மட்டுமே நமக்கு போதுமானவன். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் நமக்கு போதுமானவன். அந்த அல்லாஹ்விடத்திலே நம்ம கேட்க வேண்டும், அல்லாஹுவை மட்டுமே நம்ம வணங்க வேண்டும் என்ற அந்த தூய கொள்கையை சொல்வதுதான் நம்முடைய நோக்கம். இது அல்லாமல் இந்த கட்சி கழகங்களை போன்று இங்கே அரசியல் நோக்கமோ அல்லது ஒரு குரூப் உருவாக்க வேண்டும் என்பதோ இதுவெல்லாம் நமது நோக்கம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக நாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நோக்கத்தில் இந்த முஹர்ரம் மாதத்திலே நடைபெறுகின்ற அனாச்சாரங்களையும் நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். முஹர்ரம் மாதத்தில் எப்படிப்பட்ட தியாகங்களை நபிமார்கள் நமக்கு செய்திருக்கிறார்கள், அசத்தியவான்களை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார்கள், ஆட்சியாளர்கள், அசத்திய ஆட்சியாளர்களுக்கு முன்னின்று இந்த மார்க்கத்தை பகிரங்கமாக சொல்லி சத்தியத்தை அவர்களுக்கு முன்னால் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வெற்றியும் கொடுத்திருக்கிறார். அப்படி வெற்றி வாகை சூடியவர்களே நபிமார்களே முக்கியமானவர்களான நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தார். ஃபிரௌனை எதிர்த்தார்கள். ஃபிரௌனை எதிர்த்து அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். அல்லாஹ்வை பற்றி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தான் இறைவன், அவனை மட்டுமே நீ இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீ கடவுள் அல்ல. ஃபிரௌன் தன்னை நான் தான் பெரிய கடவுள் என்று சொன்னான். அப்படிப்பட்ட அந்த ஃபிரௌனை எதிர்த்து குரல் கொடுத்து வெற்றி வாகை சூடினவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்களிலே முக்கியமானவர்களாக இருக்கக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தார். நின்றார்கள், எதிர்த்து நின்றார்கள், கொள்கை பிடிப்போடு நின்றார்கள். அந்த கொள்கை பிடிப்பு தான் நமக்கு தேவை. அற்ப விஷயங்களை எல்லாம் தூக்கி பிடித்துக் கொண்டு அதிலேயே சர்ச்சையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீ தான் சலப்பு சாலியன்களை பின்பற்றக்கூடியவர்கள், நீ தான் பின்பற்ற, நாங்கள் பின்பற்றுறோம், நாங்கள் தான் தூய தூய வழியிலே பின்பற்றுவோம் என்று அவர்கள் சொல்லிக்கொண்டு மக்கள் மத்தியிலே பிரிவினையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.